ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் சாம்பார். கத்திரிக்காய் சாம்பார்னால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது நம்ம யூஸ்வலாக வந்து வெறும் துவரம்பருப்பு சேர்த்தா அந்த சாம்பார் வைப்போம். இன்றைக்கி வந்து துவரம்பருப்பு, பயத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இந்த மாதிரி எல்லாமே போட்டு நம்ம வந்து இந்த சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பவுடர் செய்ய போகிறோம். இந்த பவுடரில் பார்த்திங்கன்னா வெந்தயம் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், மிளகா ஒரு 4-5. இது கூட கருவேப்பிலையும் நம்ம க்ளீன் பண்ணி வறுத்து சேர்த்து அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம ஒரே ஒரு காய் மட்டும் வச்சு இந்த சாம்பார் பண்ண போகிறோம். கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காவுக்கு தான் இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாதத்துக்கு கூடவும் சாப்பிட்லாம், பொங்கல், இட்லி, தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். இது ஒரு சாம்பாரே போதும். ஃபங்க்ஷன் டயத்தில் கூட நீங்கள் இந்த ஒரு சாம்பாரை டக்குன்னு செஞ்சு அசத்திடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சாம்பார் கத்திரிக்காய் சாம்பாருக்கு நம்ம வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவு வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ அடுப்பில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டு வதக்கிக்கலாம். நம்ம பருப்பு வச்சோம்ல அடுப்பில், அது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம வறுத்து வச்சிருந்த பவுடர் பண்ணியாச்சு, பொடி பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரை தக்காளி பழத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து புளி கொஞ்சம் விட போகிறோம். நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டேன். அப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கிற கத்திரிக்காவை இதோட சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடுறேன். உப்பு சேர்த்திங்கன்னா நல்லா குழஞ்சிரும் டக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைஸ் வெல்லம் வேணால் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பிடிச்சதுன்னா சேர்த்துங்க. இது வந்து டேஸ்ட்டு நல்லா கூட்டி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்க. இது வதங்கும் போது நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவு கொஸ்து பொடி போட்டுக்கலாம். நான் நிதானமாக போடுறேன், நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி போட்டுங்க. இதுவும் வதங்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சு ஊற வச்சுருக்கிற புளியை வந்து இதோட சேர்த்துடலாம். நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். நம்ம நிறைய புளி விட வேணாம், ஏன்னா நம்ம அரை தக்காளி சேர்த்துருக்கோம், புளிச்சு போயிடும். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொடி போட்டோன்னா செம வாசனை அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணியாச்சு. இப்போ நல்லா எல்லாம் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ அந்த கத்திரிக்காய் நல்லா இதோட பிளெண்டாகி வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அந்த அளவு நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சோன்னே நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கொஸ்து ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டு இது பண்ணியாச்சு, ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு. இது வந்து நம்ம எல்லாத்துக்கூடவும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சாம்பார் டேஸ்ட்டில் இருக்கும், அரைச்சி விட்ட சாம்பார் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.